தருமபுரி அருகே அண்ணாமலைஹள்ளி சவுளுக்குட்டாய் பகுதியில் புகுந்த காட்டு யானையால் பொதுமக்கள் அச்சமுற்று வருகின்றனர். விவசாய நிலங்களுக்குள் புகுந்த காட்டு யானையால் அங்கே அச்சமும் பரபரப்பும் நீடிக்கின்றது. இது பற்றிய கூடுதல் தகவலோடு இணைகிறார் நமது செய்தியாளர் நந்தகுமார். வணக்கம் நந்தகுமார், இது பற்றிய கூடுதல் தரவுகள் என்ன, விரிவாக பதிவு செய்யலாம்.
வணக்கம் சூர்யா. அதாவது தருமபுரி நகரப்பகுதி வேடியப்பன் திட்டு பகுதியில் இன்று காலை புகுந்த காட்டு யானையால் மக்கள் பீதியில் உள்ளனர். அதாவது தருமபுரி மாவட்டம் பாலகோடு வனப்பகுதியில் இருந்து ஒற்றை ஆண் யானை கடந்த மூன்று நாட்களாக கிராம பகுதிக்குள் புகுந்து காரிமங்கலம் வழியாக அண்ணாமலை அள்ளி சவுளுக்கொட்டாய் பகுதியில் இருந்து கரும்பு தோட்டத்திற்குள் புகுந்தது. அங்கு விடியற்காலை உபாதை கழிக்க சென்ற ஜெயஸ்ரீ என்ற பெண்ணை தாக்கியது. படுகாயமடைந்த அந்த பெண்ணை தருமபுரி மருத்துவமனையில் வந்து சிகிச்சைக்காக வந்து சேர்த்துள்ளனர். இந்த நிலையில யானை அங்கிருந்து திருப்பத்தூர் சாலை வழியாக சோலைக்கொட்டாய் அருகே மான்காரன் கொட்டாய் பகுதியை நேற்று விடியற்காலை வந்தடைந்தது. அங்குள்ள கரும்பு தோட்டம், தீவன பயிர், சோளத்தட்டு உள்ளிட்ட விவசாய பயிர்களை நாசம் செய்து பின் இரவு அங்கிருந்து வனத்துறையினர் பட்டாசு வெடித்து யானையை விரட்ட தொடங்கினர். இந்த நிலையில் அப்போது அந்த யானை வேறு பகுதிக்கு சென்றது. தொடர்ந்து வனத்துறையினர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ட்ரோன் கேமரா மூலம் யானையின் நடமாட்டத்தை கண்காணித்து வந்தனர். நேற்று மாலை ஏழு மணி அளவில் தருமபுரி திருப்பத்தூர் சாலையை கடந்து செட்டிக்கரை பகுதி பொறியியல் கல்லூரி பின்பக்கத்துல வந்து தஞ்சமடைந்தது. வனத்துறையினர் வந்து தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வந்த நிலையில இன்று விடியற்காலை தருமபுரி நகர பகுதியான வேடியப்பன் திட்டு அக்ராகரம் சனத்குமார் நடி ஓடை அருகே தற்பொழுது யானை குடியிரு குடியிருப்பு அதிகம் உள்ள பகுதிக்கு யானை புகுந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்தது. வனத்துறையினர் பட்டாசு வெடித்து யானையை வேறு பகுதியில் துரத்தும் பணியில் ஈடுபட்டு வந்த நிலையில யானை தற்போது சனத்குமார் ஓடை அருகே உள்ள புதர் பகுதியில் புகுந்துள்ளதால் மூன்று வனக்குழுவினர் வெவ்வேறு பகுதிகளில் நின்று யானை நடமாட்டத்தை கண்காணித்து வருகின்றனர். யானை நகரப்பகுதியில் தற்பொழுது இருப்பதால் இந்த பகுதியில் உள்ள மின்சாரத்தை மின்சாரத்துறையினர் துண்டித்துள்ளனர். மேலும் யானை நகரப்பகுதிக்குள் செல்ல நேர்ந்தால் யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடிப்பதற்கு வனத்துறையினர் தயார் நிலையில் உள்ளனர். இந்த பாதுகாப்பு பணியில வந்து இருபதுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர், முப்பதுக்கும் மேற்பட்ட வனத்துறையினர் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது வந்து தருமபுரி நகரப்பகுதியில ஒற்றை ஆண் காட்டு யானை வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சூர்யா.
விவசாய நிலங்களுக்குள் புகுந்த காட்டு யானை விரட்டும் பணிகள் குறித்தான கூடுதல் தகவல்களுக்கு நன்றி நந்தகுமார்.